ரொம்ப தூரத்துல ஒரு நகரத்துல ஒரு ராஜா வாழ்ந்து வந்தாரு. அவருக்கு புது துணிமணிகள் மேல ரொம்ப ஆசை. ஒவ்வொரு நாளும் என்ன உடுத்தலாம்னு யோசிச்சுட்டே இருப்பாரு. விதவிதமா நல்ல உடைகளை போட்டுப்பாரு. மத்த ராஜாக்களுக்கு மீட்டிங், போர் இதெல்லாம் பிடிக்கும். ஆனா இந்த ராஜாவுக்கு துணி மாத்திரத்துல மட்டும்தான் ஆர்வம். நகரத்து மக்கள் எல்லாம் அவர் ஆட்சி செய்யாம துணி அலமாரியோடையே உட்கார்ந்திருக்காருன்னு கிசுகிசுப்பாங்க. ஒரு நாள் ரெண்டு புது ஆளுங்க ஊருக்கு வந்தாங்க. அவங்க பெரிய நெசவாளிகள்னும் அறிவாளிங்க கண்ணுக்கு மட்டும் தெரியற மாதிரி ஒரு மாய துணிய நெய்ய முடியும்னு சொன்னாங்க. ராஜாவுக்கு இந்த மாய துணிய பத்தி தெரிஞ்சது. தன்னோட சபையில யாரு அறிவாளின்னு கண்டுபிடிக்கலாம்ங்கிற யோசனை அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால அந்த நெசவாளிகளுக்கு நிறைய தங்கம் கொடுத்து வேலையை ஆரம்பிக்க சொன்னாரு. நெசவாளிகள் ஒரு பிரகாசமான ரூம்ல பெரிய மரத்தடிகளை போட்டுட்டு வேலை செய்யற மாதிரி நடிச்சாங்க. அவங்க ரொம்ப விலை உயர்ந்த பட்டும் தங்க நூலும் கேட்டாங்க. ஆனா தறியில எதையும் போடல. கொஞ்ச நாள் கழிச்சு ராஜாவுக்கு ஆர்வம் அதிகமாச்சு. ஆனா போய் பார்க்க பயமா இருந்துச்சு. ஒருவேளை தனக்கு துணி தெரியலைன்னா முட்டாளா தெரிவோமோன்னு நினைச்சு. வயசான மந்திரி நெசவாரிகள் போனாரு. தறிகளை முறைச்சு பார்த்தாரு. ஆனா ஒன்னும் தெரியல. மத்தவங்க தன்னை முட்டாள்னு சொல்லிருவாங்களோ பயந்து துணி ரொம்ப அருமையா இருக்குன்னு நெசவாளிகள் கிட்ட சொன்னாரு. மந்திரி திரும்பி போய் ராஜா கிட்ட துணி ரொம்ப அழகா இருக்குன்னு நல்ல வார்த்தைகளை பயன்படுத்தி சொன்னார். ராஜா நிம்மதி அடைஞ்ச மாதிரி தெரிஞ்சாரு. இன்னும் ஆவலா அதை பார்க்க துடிச்சார். ராஜா வேறொரு அதிகாரி அனுப்பினாரு, வேறு பதில் கிடைக்கும்னு நம்பி. அந்த அதிகாரிக்கும் ஒன்னும் தெரியல. ஆனா வேலையில்தான் தகுதியில்லாதவன்னு யாரும் நினைக்க கூடாதுன்னு துணியை புகழ்ந்தாரு. ராஜா கடைசியா தானே துணியை பார்க்க முடிவு செஞ்சாரு. அவர் நெசவு ரூமுக்குள்ள போனாரு. நெசவாளிகள் வணங்கினாங்க. எல்லாரும் அவரையே கூர்ந்து கவனிச்சாங்க. ராஜாவுக்கும் மத்தவங்கள மாதிரி வெறும் தறிகள் தான் தெரிஞ்சது. ஆனா உண்மையை ஒத்துக்க அவருக்கு பெருமை இடம் கொடுக்கல. அவர் சிரிச்சுக்கிட்டே துணியை ரசிக்கிற மாதிரி நடிச்சாரு. அங்கிருந்த தார்பாரிகளும் சத்தமா ஆமோதிச்சாங்க. நெசவாளிகள் ராஜாவோட புது உடை தயார்னு அறிவிச்சாங்க. அவங்க ராஜாவுக்கு உடை உடுத்துற மாதிரி கைகளை அசைச்சாங்க. கண்ணுக்கு தெரியாத துணிகளை அவர் உடம்புல மாட்டி, இடுப்புல கச்சை கட்டி நல்லா குனிஞ்சு வணங்குனாங்க. ராஜா கண்ணாடியில திரும்பி திரும்பி பார்த்து சந்தோஷமா இருக்கிற மாதிரி நடிக்க முயற்சி செஞ்சாரு. தார்பாரிகள் அவரை சுத்தி நின்னு உடை அருமையா இருக்குன்னு நடிச்சாங்க. ஒரு பெரிய ஊர்வலம் ஆரம்பிச்சது. ராஜா தன்னோட புது உடையில் ஊரை சுத்தி வந்தார். மக்கள் கைதட்டி ஆரவாரம் செஞ்சாங்க. எல்லாரும் துணிய பார்க்கிற மாதிரி நடிச்சாங்க. அப்போ ஒரு சின்ன பையன் மட்டும், ஆனா ராஜா ஒண்ணுமே போடலேன்னு கத்துனான். கூட்டம் அமைதியாச்சு. அப்புறம் மக்கள் உண்மையை கிசுகிசுக்க ஆரம்பிச்சு பதட்டமா சிரிச்சாங்க. ராஜாவோட முகம் செவந்து போச்சு. ஆனாலும் பெருமை விடாம அவர் பாட்டுக்கு நடந்தாரு. அவர் பின்னாடி வேலைக்காரங்க கண்ணுக்கு தெரியாத துணிய பிடிச்சிட்டு வர்ற மாதிரி நடிச்சாங்க. மத்தவங்க அமைதியா இருந்தாலும் உண்மையை சொல்ல பயப்படாதீங்க.